Welcome to Nila's Kitchen. நான் இப்போ Kandhar Appam செய்ய போகிறேன். காரைக்குடியில் இது ரொம்ப ஸ்பெஷல், எல்லார் வீட்லேயும் அடிக்கடி செய்வாங்க. இந்த கந்தரப்பத்துக்கு தேவையான பொருள் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளருக்கு கீழே கொஞ்சமாக உளுந்து, ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை, நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கோங்க. தேங்காய் பூ அரை மூடி, வெந்தயம் ஒரு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். இதை தண்ணியில் ஊற போட்டுக்கிறேன். வெந்தயம், அரிசி, உளுந்து, அவ்வளோதான். இது நல்லா ஊறினோனையும் மிக்சியில் இந்த தேங்காய் பூவும் இந்த வெல்லமும் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி ஊ முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சோம்னா அதுலேயே அரைச்சிரும். அரைச்சி வச்சுட்டு எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பச்சரிசி, வெல்லம், தேங்காய், ஏலக்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. தண்ணியே ஊற்றலை, அந்த வெல்லத்துலேயே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெயில் ஊற்றலாம். இதை இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும். அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். மெதுவாக அப்படியே திருப்பலாம். அவ்வளோதான், எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, Kandhar Appam ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.